தமிழகத்தின் மைய பகுதியில் இருக்கிற நமது திருச்சி பஞ்சப்பூரிலிருந்து பத்து நிமிட தொலைவில் திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையின் அருகில் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக அமைந்திருப்பதுதான் நமது கிறிஸ்டல் பாரடைஸ் டவுன்ஷிப். நமது பிளாட்டுக்கு அதிக அளவு போட்டி நிகழும் என்பதால் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமையும் மற்றும் அதற்கான அதிகமான சலுகைகளும் கிடைக்கும். இவை அனைத்தும் கம்பெனியின் ஆத்தரைஸ்ட் பர்சன் மூலம் வரும் நபர்களுக்கு மட்டுமே அடங்கும். இதனை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள சீனியர் மேனேஜர் அவர்களை கான்டாக்ட் செய்யவும். டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக மார்க்கெட் வேல்யூவில் இருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் நாற்பது, முப்பத்தி மூன்று, முப்பது அடியில் கான்கிரீட் ரோட் வசதி, டிரைனேஜ் வசதி, open gym, kids play area, park, E B வசதி, twenty four into seven security, three sixty degree C C T V camera வசதி, அறுபது அடியில சுவையான குடிநீர் வசதி, த்ரீ இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் போன்ற அனைத்தையும் அமைய பெற்று குடியிருப்புக்கு மத்தியில் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய இடம்தான் நமது கிறிஸ்டல் பாரடைஸ் டவுன்ஷிப். இது மட்டுமின்றி நமது டவுன்ஷிப்பில் இருந்த சென்வியன் வின் டெக்னாலஜி ஒரு கிலோமீட்டர்லையும், ட்ரிபிள் ஐடி காலேஜ் ரெண்டு கிலோமீட்டர்லையும், government engineering college and government polytechnic college ரெண்டு கிலோமீட்டர்லையும், ராணி பாலிடெக்னிக் காலேஜ் ரெண்டு கிலோமீட்டர்லையும், சர்வைட் காலேஜ் ஆஃப் நர்சிங் ரெண்டு கிலோமீட்டர்லையும், கவர்மெண்ட் ஐடிஐ காலேஜ் மூணு கிலோமீட்டர்லையும், செயின்ட் பேட்ரிக் ஸ்கூல் மூன்று கிலோமீட்டர்லையும், செல்லம்மாள் ஸ்கூல் நான்கு கிலோமீட்டர்லையும், எஸ்எஃப்எஸ் பப்ளிக் ஸ்கூல் நான்கு கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்கா. இதற்கு முன்னே அமைய பெற்ற சைக்கிள் இரண்டே நாட்களில் நூறுக்கும் மேற்பட்ட மனைகள் விற்று மக்களின் பேராதரவுடன் உங்களுக்காக புதிய மிக பிரம்மாண்டமான வீட்டு மனைகளை வாங்கி மகிழ்ந்திட அமைந்திருப்பது நமது கிறிஸ்டல் பாரடைஸ் டவுன்ஷிப்.
High appreciation, high demand, அசூர வளர்ச்சியை நோக்கிய நமது டவுன்ஷிப்பில் உங்களுக்கான கனவு வீட்டு மனையினை அமைத்துக் கொள்ள கிறிஸ்டல் பாரடைஸ் டவுன்ஷிப்பில் சீனியர்.